மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் rajakambeeran இணைந்திருக்கிறார். பேசலாம்.
மூன்றாவது மொழி எதை வேண்டுமானாலும் படிக்கலாம் அப்படின்னா மூன்றாவது மொழிக்கான ஆசிரியர்கள் யார் இருக்கிறாங்க இங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்வதை போன்ற ஒரு வரியை உலக இலக்கியத்திலே வேற எந்த மொழியிலாவது எழுதியிருக்கிறானா?
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, வட மாநிலங்கள்ல தமிழ் பயிற்றுவிக்கப்படுகிறது மூன்றாவது மொழியாக அப்படின்னு.
பொய்யை வந்து உண்டு வாழக்கூடிய ஒரு உயிரினமாக அவர் தன்னை வந்து மாற்றிக்கொண்டார். தான் சாட்டையால் அடித்துக் கொண்டால் கூட தன்னை திரும்பி பார்ப்பதற்கு நாதி இல்லாத ஒரு நிலைமையில அவர் தொடர்ந்து வந்து தனிமைப்பட்டு நிற்கிறார். ஒரிஜினல் சாட்டையை வந்து வாங்கி கொடுப்பதற்கு பல பேர் தயாரா இருக்கிறாங்க. நான் கூட அதுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கேன். ஆனா அவர் வந்து அதை அடிக்கிறதுக்கு தயாரா இல்லை. சங்கி என்பவன் கலவரக்காரன். சாமி கும்பிடுறவன் பிறர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் சாமி கும்பிடுவான். செருப்பு தைக்கிற மையன் செருப்பு தான் தைக்கணும்னு சொன்னா சொல்றவனை செருப்பால் அடிப்பான். பிறக்க காலத்துல சீமான் மாதிரி அயோக்கியர்கள்லாம் சொல்லுவான், அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க தெரியுமா நம்மளுடைய தமிழ் மன்னர்கள்லாம் அப்படின்னு பேசுவாங்க. அதனுடைய நோக்கம் என்ன?
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். நாடாளுமன்றத்துல அதாவது மக்களவை, மாநிலங்களவை இரு அவைகளுமே அப்படியே அதிர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளவு காரசாரமான விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. மறுசீரமைப்பு தொடர்பாக, மும்மொழி கொள்கை தொடர்பாக வைகோ அவர்கள், மதிமுக தலைவர் வைகோ அவர்கள் நாடாளுமன்றத்துல அதிர பேசியிருக்கார். திடீர்னு இந்த போர்வீச்சு ஸ்பீச்.
இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது வந்து தமிழ்நாட்டிலே வந்து 1938களிலே தொடங்கப்பட்டது என்றாலும் கூட மிகப்பெரிய வீரியமாக வெடித்தது என்பது 1965 காலகட்டங்கள் தான். அன்றைய காலகட்டத்திலே கல்லூரி மாணவர்களாக இருந்த பருவத்தை சேர்ந்தவர்கள் தான் திரு வைகோ போன்றவர்கள்லாம். அன்றைக்கு ஒரு பெரிய நீண்ட ஒரு, அதாவது மாணவர் போராட்டம் எந்த அளவிற்கு வெடித்திருக்கிறது என்று சொன்னால், அந்த சட்ட நகலை எரித்துவிட்டு காவல்துறை அவர்களை வேட்டையாடுவதற்காக நூற்றுக்கணக்கான பேர் துப்பாக்கி சூட்டுக்கு ஆளாய் இருக்கிறார்கள். அதில் 68 பேருக்கு அடையாளம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இனி இந்த போராட்டத்தை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது என்று இராணுவத்தை வந்து தமிழ்நாட்டிலே வந்து இறக்கி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு மொழி போராட்டம், அதாவது இந்த நாட்டிலே எத்தனையோ விஷயங்களுக்காக உலகம் முழுக்க நடந்த போராட்டங்களிலே, தேசத்திற்கான போராட்டம் என்று எத்தனையோ போராட்டங்களிலே உயிர் தியாகம் செய்தவர்கள் என்கிற வரலாறு இருக்கிறது. ஆனால் மொழிக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் உலகத்துல எங்காவது ஒரு இனத்திலே உண்டானா தமிழ்நாட்டிலே மட்டும்தான் தன்னுடைய தாய்மொழிக்காக உயிர் நீத்தவர்கள் என்கிற வரிசை வந்து ஒரு மிக நீண்ட பட்டியலாக இருக்கிறது. எனவே மீண்டும் ஒரு மொழி போராட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் வந்து தமிழர்கள் வந்து உணர்ச்சி மிக்கவர்களாகத்தான் இன்னும் இருக்கிறார்களா, அல்லது வந்து பழைய நிலைமை மாறிவிட்டதா என்பதற்கான ஒரு பரிச்சார்த்த முயற்சி தான் இந்த மும்மொழி திட்டம்.
சோதிச்சு.
அதுல ரொம்ப தந்திரமாக இந்தி மொழியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்று சொல்லாமல் இந்த முறை ரொம்ப தந்திரமாக மும்மொழி திட்டம்ங்கிற பேர்ல மூன்றாவது மொழி எதை வேண்டுமானாலும் படிக்கலாம் அப்படின்னா, மூன்றாவது மொழிக்கான ஆசிரியர்கள் யார் இருக்கிறாங்க இங்க?
ஆமா.
பிரெஞ்சு படிக்க முடியுமா? உருது படிக்க முடியுமா?
எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்காங்க, எதுக்குமே பதில் கிடையாது.
அப்ப அதிகாரப்பூர்வமாக எதையுமே சொல்லாம பொத்தாம் பொதுவாக வந்து அதை இவர்கள் சொல்லுகிறார்கள். அவருடைய நோக்கம் வந்து என்னன்னா, இந்தி என்கிறது வந்து ஒரு அலுவல் மொழியாக இருக்க வேண்டிய அவசியம் வந்து தென்னிந்திய மக்களுக்கு முதல்ல அடிப்படை தேவையே இல்லை முதல்ல.
ம்.
சரி, இந்தி படித்ததுனால இவ்வளவு பெரிய உயரங்களை இவர்கள் எல்லாம் அடைந்திருக்கிறார்கள் என்று அவர்களால் அடையாளம் காட்ட முடியுமான்னு கேட்டா அப்படி யாரையுமே அவர்களால் காட்ட முடியல. அவர்களால வந்து இப்ப நம்ம ஆங்கிலம் படித்ததுனால, தாய்மொழியில் படித்ததுனாலதான் நம்ம வந்து இந்த அளவிற்கு வந்து நம்மளுடைய ஒரு பண்பாடு மிக்க, ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் மிக்க, கீழடியினுடைய நாகரிகம் போற்றக்கூடிய பல பண்பாட்டு தலங்களிலே வந்து தமிழ் இலக்கியம் இருக்கிறது.
ம்.
இன்றைக்கு வந்து உலக இலக்கியம்னு பல இலக்கியங்களை பேசுகிற போதெல்லாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்வதை போன்ற ஒரு வரியை உலக இலக்கியத்திலே வேற எந்த மொழியிலாவது எழுதியிருக்கிறானா? இது ஒரு கேள்வி இருக்கிறது. இந்தியா முழுக்க இன்றைக்கு வந்து சாதி ஏற்றத்தாழ்வுகளிலே வந்து மணிப்பூர் பற்றி எரிகிறது, மதவாதத்தினுடைய போர்கள் எல்லா இடங்களிலுமே நடக்கிறது. இப்ப நாக்பூரிலே கூட கலவரம், நான் பேசி கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே வந்து 144 தடையிலே வந்து கலவரம் வந்து வெடித்ததற்கு காவல்துறை கண்காணிப்பிலே இருக்கிறது. இவ்வளவு வேறுபாடுகளுக்கு பின்னால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்பினால் இருக்கிற பேதம்தான் சாதி மத பிரச்சனைகளாக இருக்கிறது. எல்லா போராட்டங்களுக்கும் அடிப்படை வந்து இது மாதிரியான எல்லாவற்றிற்கும் அடிப்படை பிரச்சனையாக இருப்பது வந்து சனாதனம் தான். அது மனிதனுடைய பிறப்பிலே ஏற்றத்தாழ்வு கற்பியதுதான் காரணம். ஆனால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று ஒரு மொழி பேசுகிறது, ஒரு இலக்கியம் பேசுகிறது என்றால் தமிழன் எவ்வளவு பண்பட்டவனாக இருந்திருக்கிறான், எவ்வளவு மேன்மை மிக்கவனாக இருந்திருக்கிறான், எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறான்.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, 7ஆம் நூற்றாண்டிலே பிறந்த திருமூலர் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்றாரு. அதே நூற்றாண்டுல அரபு மண்ணிலே நின்று கொண்டு இறைவன் ஒருவனே நபிகள் நாயகம் சொல்றாரு. ரெண்டு கருத்தும் ஒரே கருத்தாக இருக்கிறது. ஆனால் இரண்டு பேரும் தொடர்பு கொள்வதற்கான தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் அன்னைக்கு இருந்ததா? அன்னைக்கு வந்து அலைபேசி இருந்ததா? தொலைபேசி இருந்ததா?
எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. அப்ப உலகம் முழுக்க ஒரே சிந்தனை என்று சொல்லக்கூடிய அந்த தத்துவங்களை வந்து தமிழ் இலக்கியம் வந்து எந்த தத்துவமாக இருந்தாலும், நீங்க வந்து பொது உடைமை தத்துவமாக இருந்தாலும் சரி, எல்லா தத்துவங்களுக்குமே அடிப்படையான ஒரு விஷயம். நீங்க வந்து கம்பன் வந்து எழுதுகிற போது சொல்லுவான், நாங்கள் கொடுப்பதற்கு வந்து நாங்கள் போறோம், ஒரு மன்னன் போறான், வாங்குறதுக்கு எவனுமே இல்லை, இரவலர்களே இல்லை. இந்த உலகம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, வாங்குவதற்கு ஒருத்தனுக்கு வறுமை இருந்தால் தானே வாங்குவான், ஒருத்தன்ட்ட போய் பசி இருந்தா தானே சாப்பிடுவான்.
ம். ஆமா.
அப்போ ஒருத்தனுக்கு வறுமையே இல்லை, அதனால வந்து வள்ளல்கள் இல்லை என்கிற ஒரு சமத்துவ சமுதாயம் உருவாக்கப்படணும்னு கம்பன் எழுதுறான்னா ஒரு பெரிய மானுட சிந்தனை, மகத்துவமான சிந்தனையை இந்த மொழி கொண்டிருக்கிறது. இது மாதிரி ஒரு இலக்கிய சிறப்பை இந்தி மொழியிலே வந்து காட்ட முடியுமா அவர்களால? ஏதாவது ஒரு பண்பாட்டு சிறப்பை காட்ட முடியுமா? இருந்திருந்தால் அவர்கள் எவ்வளவு பண்பட்டவர்களாக இருந்திருப்பான்.
எவ்வளவு உயர்ந்த வாழ்க்கைக்குள்ள அவன் வந்திருப்பான். அதை அப்ப அவசியமே இல்லாமல் ஒரு மூன்றாவது மொழியை நம் மீது அவர்கள் திணிக்க முயற்சி செய்கிற போது ஆங்கிலம் கற்றுக்கொள்வதால் தமிழன் வந்து ஒரு உலக தமிழனாக மாறுகிறான். இன்னைக்கு வந்து ஐரோப்பிய நாடுகள் முழுக்க உயர்ந்த மருத்துவர்களாக இருக்கிறவங்க, பொறியாளராக இருக்கிறவங்க, உயர்ந்த பொறுப்புகளிலே வைக்கிறவர்கள்லாம் தமிழர்கள் இருக்கிறார்கள்.
ம். ம்.
நம்ம ஊர்ல இருந்து சிங்கப்பூருக்கோ மலேசியாவுக்கோ கனடாவுக்கோ அமெரிக்காவோ போறான். ஆனா வட மாநிலங்கள்ல இருந்து தினக்கூலி 250 ரூபாய்க்காக தன்னுடைய மனைவி குழந்தை குட்டிகளோட வந்து கூலி வேலைக்காக இங்கு வந்து இறங்குறானே ரயில்வே ஸ்டேஷன்ல. இந்த நிலைமைக்கு அவர்களை ஆளாக்கி வைத்திருக்கிறார்களே, இவர்களைப் போலதான் நம்ம வந்து இவர் எதற்காக நாம் இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும்? இந்தி கற்றுக்கொண்டவர்களை எல்லாம் நீங்க உயர்த்தி விட்டீர்களா? இந்தி மொழி பேசுகிறவர்களுடைய வாழ்வாதாரத்தை
ம். ஆங்கிலம் எதற்காக அலுவல் மொழியா இருக்கணும்? ஆங்கிலத்தை அறவே ஒதுக்கிட்டு ஹிந்தியை தான் கொண்டு வரணும் அப்படிங்கறதானே அவங்களுடைய குறிக்கோளா இருக்கு.
அதுல ஒரு சூழ்ச்சி இருக்கிறது.
ம்.
என்னன்னா, ஆங்கிலம் அறவே ஒளிந்து விட்டால் உலக தொடர்புகள் அவனுக்கு எதுவுமே இருக்காது. இன்னைக்கு நவீன வாழ்க்கையினுடைய எந்த சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும், அது கம்ப்யூட்டரா இருந்தாலும் செல்போனா இருந்தாலும், நீங்க எந்த நவீன சாதனமாக இருந்தாலும் அதோட அப்டேட் வந்து நீங்க ஆங்கிலத்துல தான் அறிந்து கொள்ள முடியும். நீ ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அது எப்படி பயன்படுத்தணுங்கிற விவரமே வந்து ஆங்கிலத்துல தான் எழுதப்பட்டிருக்கிறது பெரும்பாலும்.
ம். ம்.
அப்போ உலகத்தினுடைய எந்த மூலையில் எது நடந்தாலும் நீங்கள் ஆங்கில மொழி தெரிந்தவராக இருந்தால் நீங்கள் ஒரு உலக மனிதராக மாறுறீங்க.
ம்.
ஆனால் இந்தி கற்றுக்கொள்வது அது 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 ஒரு பிராந்திய மொழின்னு தானே சொல்லுவாங்க, ஒரு இன்னொரு பகுதி சார்ந்த ஒரு மொழி தானே.
ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன், மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு சொல்லுகிறவர்கள் இந்தியா முழுக்க தமிழை கொண்டு போய் சேர்ப்பார்களா? பீகாரில் வந்து தமிழை பாடமாக வைப்பார்களா?
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, வட மாநிலங்கள்ல தமிழ் பயிற்றுவிக்கப்படுகிறது மூன்றாவது மொழியாக அப்படின்னு வீடியோ எல்லாம் வெளியிட்டு.
அண்ணாமலை சொன்ன 1001வது பொய்யாக இதை ஏற்றுக்கொள்ளலாம் நம்ம. ஏன்னா அவருக்கு தினசரி பொய்கள் தான். அவருக்கு வந்து அதாவது பொய்யை வந்து உண்டு வாழக்கூடிய ஒரு உயிரினமாக அவர் தன்னை வந்து மாற்றிக்கொண்டார். எல்லாவற்றிலையுமே அவர் பொய் சொல்றார். அண்ணாமலையை பொறுத்த வரையில எதையுமே அவரால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. தமிழ்நாட்டு அரசியலிலே தான் சாட்டையால் அடித்து கொண்டால் கூட தன்னை திரும்பி பார்ப்பதற்கு நாதி இல்லாத ஒரு நிலைமையில அவர் தொடர்ந்து வந்து தனிமைப்பட்டு நிற்கிறார். போன நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் அவர் வண்டி வண்டியா போய் சொன்னாரு. அவர் சொன்னாரு, நாங்க 38 தொகுதி ஜெயிச்சிருவோம், அந்த திமுகவை வந்து வீட்டுக்கு அனுப்பிடுவோம் என்றெல்லாம் சொல்லி பார்த்தாரு. ஆனா கடைசியில நிலைமை என்னாச்சு அப்படின்னா, அவரால் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியல. அவர் லண்டனுக்கு போறேங்கிறாரு படிக்க. திமுகவினுடைய ஒரு கடைசி தொண்டன், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு கடைசி தொண்டன், ஒரு திகாவினுடைய ஒரு கடைநிலை தொண்டனுக்கு தெரிகிற அரசியலை கூட நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள். நீங்க லண்டன்ல போய் என்ன படிக்க போறீங்க? அங்கிருந்து வந்தீங்க, ஏதாவது உங்களால் அரசியல் எதையாவது செய்ய முடிந்ததா, சாதிக்க முடிந்ததா? ஒன்றுமே இல்லை. நீங்க கடைசியில வந்து விஜயை பார்த்து என்ன சொல்றீங்க? நேத்து வரைக்கும் வந்து
சார், லண்டன்ல இருந்து வந்ததுக்கு பிறகுதான் சாட்டை அடிச்சிருக்காரு, இனிமே ஷூ போட மாட்டேன்னு இருக்காரு. அந்த மாதிரி வீர தீர செயல்கள்லாம் லண்டன்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தானே பண்ணிருக்காரு.
நாங்க அதாவது நம்ம ஊரு வந்து பொது, அது நம்ம ஊர்ல தெருக்கல்ல வந்து சாட்டையால் அடிக்கிறவங்க பல பேரை நம்ம பார்க்கிறோம்.
ஆஃப்டர் லண்டன், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சதுக்கு அப்புறம்.
லண்டன்ல அதெல்லாம் பார்க்கவே முடியாது. இப்போ அவருடைய தகுதி வந்து என்ன என்பதை அவர் வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறார். நம்ம வந்து கலை கூத்தாடிகள் எல்லாம் அந்த தொழில்களை விட்டு விட்டு கல்வி கற்றுக்கொண்டு வேறு வாழ்க்கைக்கு இன்னைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனா இவர் சாட்டையால் அடிக்கிறார். அது வலிக்காத சாட்டை, இவ்வளவு பஞ்சு போல மென்மையாக இருக்கக்கூடிய ஒரு பூணூல் கொத்து போல இருக்கு அந்த சாட்டையை பாக்குறப்ப. அவ்வளவு மென்மையான சாட்டையால வந்து தன்னைத்தானே ஒரிஜினல் சாட்டையை வந்து வாங்கி கொடுப்பதற்கு பல பேர் தயாரா இருக்கிறாங்க. நான் கூட அதுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கேன். ஆனா அவர் வந்து அதை அடிக்கிறதுக்கு தயாரா இல்லை. அப்ப நான் என்ன கேட்கிறேன், மணிப்பூர்ல வந்து பெண்களை நிர்வாணப்படுத்தி வன்புணர்வு செய்து அழைத்து வருகிற போது கொடூரமாக அந்த வீடியோக்கெல்லாம் வெளிவந்துச்சு. அன்னைக்கெல்லாம் வந்து எத்தனை சாட்டையால வந்து அண்ணாமலை அடிக்கிறது? தேவாலயங்களை உடைத்திருக்கிறீர்களே, எத்தனையோ கலவரங்களை விளைவித்திருக்கிறீர்களே, அங்கெல்லாம் உங்களுக்கு சாட்டையை நாங்கள் வந்து மணிப்பூர்ல இருந்து அனுப்ப சொல்லுவோமா?
இன்னைக்கு கூட மகாராஷ்டிரால மதக்கலவரம் நடந்துட்டு இருக்கு.
அதாவது 400 வருஷத்துக்கு முன்பு வாழ்ந்த அவுரங்கசீப்பினுடைய கல்லறைய இன்னைக்கு போய் உடைக்கணும்னு ஆளுகளை திரட்டுறாங்கன்னா இவங்க எவ்வளவு விவரமானவங்களா இருப்பாங்க.
ஆமா.
இவங்க 40 நாளைக்கு முன்பு இறந்தவனை நீங்கள் புதைத்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த சதையெல்லாம் வந்து கரையான்கள் தின்று மண்ணோடு மண்ணாக மக்கி போயிருக்கும். இறந்த உடலை வந்து மறுபடியும் பிரேத பரிசோதனைக்கு எடுக்கிற போது பல பேருக்கு அந்த நாற்றம் தாங்க முடியாம இருக்கும்.
ம்.
ஆனா 400 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒருவருடைய கல்லறையை இன்றைக்கு போய் கடப்பாறையால் இடிக்க வேண்டும் என்று சொல்வதன் மூலமாக நான் என்ன கேட்கிறேன், அவுரங்கசீப்பின் கல்லறையை உடைத்து விட்டால் இந்துக்கள் வாழ்க்கையில மறுமலர்ச்சி வந்துருமா? ஒரு எடுத்துக்காட்டுக்காக கேட்கிறேன், டீசல் விலை நாளைக்கு குறைந்து விடுமா? சொல்லுங்க, உண்மையிலேயே இடிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்வோம். இல்லை பெட்ரோல் விலை குறையுமா? விலைவாசி குறையுமா? வேலை வாய்ப்பு கிடைக்குமா? இந்துக்கள் வாழ்க்கை உயருமா? இந்தியா வல்லரசாகுமா? எவனா எந்த முட்டாளாவது இறந்தவன் கல்லறையை 400 ஆண்டு காலம் கழித்து அவன் போய் வந்து கலவரத்துக்கு எங்கேயாவது ஆட்களை திரட்டுவானா? அப்ப இவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, மத வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து இந்த மண்ணிலே உருவாக்குவதற்கு, இந்தியாவிலே உருவாக்குவதற்கு நிகழ்காலத்திலே ஒரு பிரச்சனை அவர்களால் உருவாக்க முடியல. கடந்த காலத்தில இருந்து ஒரு பிரச்சனை அவர்கள் உருவாக்குகிறார்கள். சரியா சொல்ல போனா வரலாற்றில் இருந்து அவர்கள் ஒரு எதிரியை தேர்வு செய்யறாங்க.
ம்.
என்றைக்கோ மறைந்த ஒரு பாபருடைய பேர்ல இருக்கக்கூடிய ஒரு மசூதியில போய் இரவோடு இரவாக போய் ராமர் சிலையை வச்சுட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை அவர்களே உருவாக்கிட்டு நிர்வாக ரீதியாக வந்து அந்த இடத்துக்கு யாரும் போகக்கூடாது என்று கோர்ட்ல உத்தரவு வாங்கி இந்தியா முழுக்க செங்கலை திரட்டி ரத யாத்திரை நடத்தி அதை ரத்த யாத்திரையாக மாற்றி அவர்கள் அதன் வழியாக வந்து என்ன செய்யறாங்கன்னா, பாபர் மசூதியை உடைத்த செங்கலிலே இருந்து தங்களுக்கான அரண்மனை அவர்கள் கட்டி கொண்டார்கள்.
ம்.
அப்புறம் அவருடைய நோக்கம் என்னவாக இருக்குதுன்னா, முழுக்க முழுக்க இந்த அவுரங்கசீப்புக்கு எதிரான மனநிலையை உருவாக்குவதன் வழியாக இந்துத்துவ சிந்தனைங்கிறது இங்கு கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி கொண்டிருக்கிறது, மறந்து போய் கொண்டிருக்கிறது.
ம். ஆமா. அது
ஏனென்றால் எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா, காலையில எந்திரிச்சு சாமி கும்பிடும்போது வந்து தேவாலயத்தை உடைச்சிடணும், இன்னைக்கு மாதா கோயிலில் போய் வம்புழுக்கணும், மசூதி முன்னாடி போய் நின்று ஜெய் ஸ்ரீராம்னு கத்தணும் என்று எந்த பக்தனும் நினைக்க மாட்டான்.
ம். ம்.
சாமி கும்பிடுறவன் வேற, சங்கி வேற.
ம்.
சங்கி என்பவன் கலவரக்காரன். சாமி கும்பிடுறவன் பிறர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் சாமி கும்பிடுவான். எந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவனாக இருந்தாலும் சக மனிதனுக்கு உதவுவது மனிதாபிமானமாக இருப்பது, அன்பே சிவம் என்று சொல்வதை போல அன்புதான் எல்லாவற்றிற்குமான ஆதாரம் நம்புறவன் தான் பக்தர்கள்.
ம். ம்.
பக்தர்கள் வேறு, சங்கிகள் வேறு. ஆனா அவன் என்ன நினைக்கிறான்னா, எல்லா பக்தர்களையுமே சங்கிகளாக மாற்றி விடலாம், அப்படிங்கிற ஒரு திட்டமிடலினுடைய ஒரு அடையாளம் தான் இன்னைக்கு வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அந்த கலவரத்தை அவர்கள் நாக்பூரிலே நடத்துவதற்கான அந்த முயற்சி அவங்க செய்யறாங்க.
ம்.
ஆனா இதை தமிழ் மண்ணிலே அவர்களால் நிகழ்த்த முடியல. திருப்பரங்குன்றத்துல போய் உள்ளூர்காரங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, பா வம்புழுக்கிறதுக்கு வராதிய, நாங்க தாயா பிள்ளையா இருக்கோம்.
ஆமா. முயற்சி பண்ணாங்க.
அவங்க வாட்டுக்கு கீழே வந்து சாமி கும்பிடுறாங்க முருகன் கோயில்ல, மேல காசி விஸ்வநாதர் கோயில்ல தனியா சாமி கும்பிடுறாங்க.
ஆமா. ம்.
நடுவுல ஒரு கிளை நதி பிரிந்ததை போல சிக்கந்தர் தர்காவுக்கு போயிட்டு வராங்க. யாரும் யாரோடும் பகையாக இல்லை. 200 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் உறவோடு இருக்கிறோம். திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டுறாதீடா அப்படின்னு உள்ளூர்காரங்க கையெடுத்து கும்பிடுறாங்க. அப்ப கூட அவங்க என்ன செய்யறாங்கன்னா, வெளியூர்ல இருந்து ஆள் கூட்டிட்டு வர முடியுது.
ம்.
அப்ப அவர்கள் பக்தர்கள் அல்ல, கலவரக்காரர்களை வந்து இவர்கள் உருவாக்குகிறார்களே தவிர இவர்கள் பக்தர்களை உருவாக்கல. பக்தி என்பது ஒழுக்கம் சார்ந்தது.
ம்.
பக்தி என்பது சக மனிதனை நேசிப்பது, சக மனிதனுக்கு அன்பு செலுத்துவது.
ம்.
அதனால இவர்கள் அந்த மதத்தின் பெயரால அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ஒரு குறுக்கு வழி பாதையாகத்தான் அவன் என்ன நினைக்கிறான், இந்தியை வந்து தமிழ்நாட்டில் வந்து திணிச்சிட்டோம்னா கடையநல்லூர் பக்கத்துல இருக்கிறவன், காரைக்குடி பக்கத்துல இருக்கிறவன், திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிறவனுக்கு மண்டையில அது இந்தி ஏறாது.
ம்.
அவன் பாதியிலேயே படிப்பை விட்டு பாதியிலேயே போயிடுவான். மூணாம் வகுப்பு படிக்கும் போது ஒரு பொது தேர்வு, பப்ளிக் எக்ஸாம். 5ஆம் வகுப்பு படிக்கும் போது ஒரு பொது தேர்வு, 8ஆம் வகுப்பு படிக்கும் போது ஒரு பொது தேர்வு.
ம்.
இதெல்லாம் என்னன்னா இதுக்கு மேலே வராதப்பா நீ பள்ளிக்கூடத்துக்கு.
ம்.
பாதி வழியில படிப்பை விட்டுட்டு போய் அவன் கூலி தொழிலாளர்களாக இருக்க வேண்டும், சுமை தூக்கும் தொழிலாளராக இருக்கணும், செருப்பு தைக்கிற மையம் செருப்பு தான் தைக்கணும் என்று அவர்கள் நினைக்கிறாங்க.
குலக்கல்வி. ம்.
அதை நேரடியா சொல்ல முடியல. செருப்பு தைக்கிற மையம் செருப்பு தான் தைக்கணும்னு சொன்னா சொல்றவனை செருப்பால் அடிப்பான் பிறக்க காலத்துல.
ஆமா.
அதனால அவன் என்ன செய்யறான்னா, உங்கள் பாரம்பரியமாக ஒருவன் இந்துவாக பிறக்கிறவனுக்கு சொல்றாங்க, பிறக்கும் போதே ஒரு தொழிலோடு பிறக்கிறான்.
ம். <laughs>
ஏன்னா அவன் என்ன சொல்றான், உன்னுடைய குலத்தொழிலை விட்டுறாத, நீ வண்ணானாவே இரு கடைசி வரைக்கும், கடைசி வரைக்கும் நீ முடி திருத்துகிறவனாக இரு, கடைசி வரைக்கும் நீ வந்து அடிமை தொழில் செய்வனாவே இரு என்று சொல்வதன் மூலமாக குலக்கல்வி திட்டத்துக்கு வந்து நீங்க வந்து வேறொரு திட்ட பேரை வந்து சூட்டி நாங்க உங்களுக்கு எல்லாமே மானியம் தர்றோம், விஸ்வகர்மா திட்டம்.
இந்தியாவை வல்லரசு ஆக்குவோம் அப்படின்னு சொன்னவங்க தான் இந்த திட்டத்தையும் அறிமுகப்படுத்துறாங்க.
அப்ப அவரவருடைய நிலைப்பாட்டில இருந்து வெளியில வரக்கூடாது. ஒரு நண்டு வந்து இன்னொரு நண்டை வந்து மேல ஏற விடாதுன்னு சொல்றது மாதிரி, காலை பிடிச்சி இருக்கிற மாதிரி அவனவனுடைய சாதி படிக்கட்டுகள்ல நீ நின்னுக்க, இந்த படிநிலையிலிருந்து மேலே ஏறி எவன் வந்துடக்கூடாது. தமிழ்நாட்டுல வந்துட்டான்.
ம்.
திராவிட இயக்க அரசியல் என்ன செய்து விட்டதுன்னா, எதுக்குடா தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றிய அப்படின்னு கேட்டா 50% கல்வி பெறணுங்கிறக்காக கொண்டு வரோங்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு 96% எட்டிவிட்டது ஏற்கனவே.
ம்.
இங்கே கையெழுத்து போட தெரியாம இருந்த 1-2 கிழவியையும் அறிவொளி இயக்கத்துல கூட்டு போய் கடைசியில் கையெழுத்து போட வச்சுட்டாங்க.
<laughs>
அதனால இங்க எழுத்தறிவு இல்லாதவர்கள் என்கிற எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவு. அவனுக்கு என்ன விருப்பம்னா, எல்லாரையுமே மூடர்களா வைத்திருந்தோம்னா நாம் இதே நிலையில சாதி மதத்துக்கு சண்டை போடுறவங்களா, அதாவது 23ஆம் புலிகேசி வேற, மோடி அமித்ஷா வேறங்கிறது கிடையாது.
அதுக்கு ஒரு மைதானத்தை ஏற்பாடு பண்ணி சாதி கலவரம் செய்யறதுக்கு நீங்க எல்லாம் வந்து மோதலாம்னு சொல்லி 23ஆம் புலிகேசி சொன்னது மாதிரிதான் மணிப்பூர் என்பது ஒரு சாதி கலவரத்துக்கான மைதானம், மகாராஷ்டிராவினுடைய நாக்பூர் என்பது ஒரு மத கலவரத்திற்கான மைதானம். அப்ப கலவர பூமியாக இவர்கள் வைத்திருக்கிறார்களே தவிர மனித ஆற்றலை வீணடிப்பது.
ம்.
நம்மளை விட மக்கள் தொகையில் அதிகமாக இருக்கக்கூடிய சீனா வந்து மனித ஆற்றலை பயன்படுத்தி வல்லரசுக்கு அமெரிக்காவுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு அடுத்த கட்ட உயரத்துக்கு அவன் போயிட்டு இருக்கும் போது இவன் மனிதர்கள் மனிதர்கள், அதாவது கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் கூட சொல்லுவாங்க, ஆக்கிற கடவுள் காக்கும் கடவுள் அழிக்கும் கடவுள்மா.
ம்.
இவன் அழிவு சக்தியாக மட்டுமே இந்த கடவுள் நம்பிக்கையை வைத்துக் கொண்டு இப்ப மீண்டும் அவன் என்ன செய்வான், பெண்களை வந்து நீ படிக்க விடாதுன்னு சொல்லுவான்.
ம். ம்.
பழையபடி நம்ம குழந்தை திருமணத்துக்கு திரும்பி போக முடியுமா? ராஜாஜி வந்து பொன்னியின் செல்வன் எழுதின கல்கி வந்து தன்னுடைய சிறுகதை ஒண்ணு எழுதுறாரு. அது எதை பத்தி எழுதுறாருன்னா குழந்தை திருமணத்தை பத்தி கல்கி எழுதுறாரு. ஒரு 3 வயசு குழந்தை 5 வயசு குழந்தையா இருக்கிறதுக்கு போய் கல்யாணம் பண்றாங்க. 11 வயசு பையனுக்கும் 8 வயசு பெண் குழந்தைக்கும் கல்யாணம் பண்றாங்க. அவன் அந்த காலத்துல வந்து குழந்தைகள் வந்து சரியான மருத்துவ வசதி இல்லாதனால 13 வயசு 14 வயசுல தவறி போயிடுவான். கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கிற ஒரு பையன் செத்து போயிடுவான். அவனை புருஷன் சொல்லி இதை வந்து விதவைன்னு சொல்லி வீட்டினுடைய மூளையில மொட்டை அடிச்சு வெள்ளை துணியை உடுத்தி ஒரு சிறுமியை வந்து மொட்டை பாப்பாத்தி என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. ஒரு குடும்பத்துல வந்து மூளையில வந்து ஒரு பெண்ணை வந்து நீ வந்து விதவையாக இருக்கணும் கடைசி வரைக்கும், நீ ஆணையே வந்து பார்க்க கூடாது என்று சொல்லக்கூடிய அக்கிரமம் என் சமூகத்திற்கு நேர்ந்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய கொடுமை என்று குமுறி வந்து ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார். யாரு? கல்கி. ஆனால் அந்த அவல நிலையை மாற்றியவர்கள் யாரு? சனாதனத்தை பாதுகாத்தவர்களா மாற்றினா? கணவன் இறந்து போயிட்டான்னா அந்த எரிக்கக்கூடிய அந்த சிதையில கொண்டு போய் உயிரோட கொண்டு போய் பெண்ணை கொண்டு போய் அவளையும் தீயில வந்து அவளை மஞ்சள்லாம் போட்டு குளிச்சு தீயில உயிரோட ஏத்தனா நேர சொர்க்கத்துக்கு போயிருவேன்னு சொன்னானே, இன்னைக்கு போய் பெண்கள்கிட்ட சொல்ல முடியுமா?
ம்.
இந்த கொடுமையெல்லாம் யார் நிறுத்தினது? அப்ப இதற்கெல்லாம் வந்து மதவாதம் வந்து ஒரு நாளும் வந்து மனித குலத்துக்கு தீர்வை தராது.
ம்.
இன்னைக்கு சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்குறான். முன்னாடி வந்து தனியா வந்து வாகனம் ஓட்டக்கூடாதுன்னா, இன்றைக்கு வந்து வளைகுடா நாடுகள்ல திரையரங்கம் வந்துருச்சு, திரையரங்களை அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னா, இன்றைய நவீன வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு எந்த மதமாக இருந்தாலும் பழைய இறுக்கத்தை தளர்த்தி கொள்ளாமல் வாழ முடியாது.
ம். ம். ம்.
இவன் என்ன நினைக்கிறான்னா எல்லாரையும் பழைய காலத்துக்கு கூட்டு போயிடலாம். நீங்க மன்னர் பெருமை பேசுவது, இப்ப சமீபத்துல வர்ற திரைப்படங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மன்னர்களோட பெருமையை பேசுவான். பாகுபலி மாதிரி படங்கள்லாம் சூப்பர் ஹிட் ஆகுது. அவுரங்கசீப்புக்கு உடைய கதையை இப்ப நான் சொன்னல, சாவான் படம் எடுக்கிறானே, இதெல்லாம் இதனுடைய நோக்கம் என்னன்னா கடந்த காலத்தை பொற்காலம் சொல்றது.
ம். ஷாவா.
சீமான் மாதிரி அயோக்கியர்கள்லாம் சொல்லுவான், அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க தெரியுமா நம்மளுடைய தமிழ் மன்னர்கள்லாம் அப்படின்னு பேசுவாங்க.
ஆமா.
அதனுடைய நோக்கம் என்ன?
மன்னர்கிட்ட போய் நம்ம நீதியை கேட்க முடியுமா? ஒரு ஆள் காணாம போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஆட்கொணர் மனு போட முடியுமா? ஏன்னா ஆளா வந்து என்ன தூக்கிட்டு போயிருமா, மன்னர் என்ன தூக்கிட்டு போயிருமா? ஆட்கொணர் மனு யாரு மேல போடுறது? இப்ப சர்வாதிகாரம் தானே மன்னராட்சி. மன்னராட்சி வந்து பொற்கால ஆட்சின்னு சொல்றது. இதற்கான திரைப்படங்களை எடுப்பது பொது புத்தியில வந்து இந்த விஷத்தை வந்து திணிப்பதற்கு வேலை செய்கிறான்.
ம்.
இப்ப ஜனநாயகம் வந்து ஒன்றுமே இல்லை, சர்வாதிகாரம் தான் சிறந்தது என்று சொல்றது ஒரு ஹிட்லருடைய பாசிசம் மாதிரியான ஒரு மன அமைப்பை வந்து பொது புத்தியில எல்லாத்துக்கும் உருவாக்குறதுக்கு ஒரு வேலை திட்டத்தை அவர்கள் தொடர்ந்து செய்கிறாங்க. அந்த வேலை திட்டத்தின் ஒரு வடிவமாகத்தான் நீங்க மும்மொழி திட்டத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது.